Thiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே பாரதி நகரில் அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் கோவில் தீமிதி விழாவில் பக்தர்களுக்கு தீமிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். thiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள மெதூர் ஊராட்சி பாரதி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு தீமிதி விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிராம தேவதை ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி கடந்த 10 நாட்களாக விரதமிருந்து பக்தியுடன் கரகம் தீச்சட்டி ஏந்தியும் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி முதல் தடவையாக தமது கிராமத்தில் இளைஞர்கள் உள்ள எல்லையம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் விதத்தில் பக்தியுடன் தீமிதித்தனர். இதில் பொன்னேரி, பழவேற்காடு, மீஞ்சூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ எல்லையம்மன் தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை பாரதி நகர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.